இயக்குனர் வாசு இயக்கத்துல வெளியான சின்ன தம்பி படத்துல நடிகை குஷ்புவுக்கு அண்ணனா நடிச்சவர் தான் Uday Prakash. இவரோட உண்மையான பெயர் மணிகண்டன். 1990ல தெலுங்கு படமான விஜயசாந்தி IPS படத்துல அறிமுகமானாரு. இரண்டாவதா சூப்பர் ஹிட் படமான சின்னத்தம்பி படத்துல குஷ்புவோட அண்ணனா நடிச்சாரு. கிட்டத்தட்ட 29 படங்கள் நடிச்சிருக்காரு. இவரோட சிறப்பான நடிப்பு, வில்லத்தனமான கேரக்டர்னு அவ்வளோ பொருத்தமா இருப்பாரு. பிரபலமா வளர்ந்துட்டு வந்த நேரத்துல குடிப்பழக்கம் ஏற்பட்டது இவருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்த நேரத்துல ஷூட்டிங் வராம குடிச்சிட்டு வீட்லயே விழுந்து கிடக்க ஆரம்பிச்சாரு. கடன் வாங்கி குடிச்சதால கடன் அதிகமாகி சினிமா வாய்ப்புகளும் இல்லாம சென்னையை விட்டே போயிட்டாரு. ஒரு குடிசையில ஒரு மூதாட்டி இவருக்கு பரிவு காட்ட அங்கேயே தங்கினாரு Uday Prakash. மீடியா இவரோட இந்த பரிதாப நிலைய வெளிச்சத்துக்கு கொண்டு வர உதய் பிரகாஷ்க்கு புது வாழ்வு கொடுக்க முடிவு செஞ்சது Nadigar Sangam. அப்ப நடிகர் சங்க தலைவராக இருந்த Sarathkumar தன்னோட திவான் படத்துல நடிக்க இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. உதய் பிரகாஷும் தான் குடிப்பழக்கத்துல இருந்து மீண்டு வந்துட்டதா பேட்டியும் கொடுத்தாரு. ஆனாலும் குடிப்பழக்கத்தை விட முடியாம தொடர்ந்து குடிச்சு கல்லீரல் பாதிப்புக்கு ஆளானாரு. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட இவரோட சிகிச்சைக்காக இயக்குனர் பி வாசுவோட தம்பி பண ஏற்பாடும் செஞ்சாரு. ஆனா மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த Uday Prakash 2004ல குடிபோதையில நடிகர் சங்கத்துக்கு செல்லும் வழியிலேயே சரிஞ்சு விழுந்து இறந்து போனாரு. நடிகர் நெப்போலியனும் இயக்குனர் பி வாசுவும் அவரோட உடலை அவரது சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. உதய் பிரகாஷை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணியும் தன்னோட மோசமான குடிப்பழக்கத்தால கொடூரமாய் உயிரிழந்தார் இவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.